அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. இன்று சித்திரை மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை. நம்ம ஆரணி தனுஷ் நாடக மன்றம் இன்னைக்கு நாடகம் நின்று போச்சு. தனம் நாடக மன்றம் பல்ல நாகலேரி கலவை பக்கத்துல, வள்ளி நாடக மன்றம் பூந்தமங்கல் பூந்தமல்லி பக்கத்துல மாங்காடு அடுத்த பட்டூர் அப்படிங்கிற ஊர்ல நாடகம். ராஜேஸ்வரி செய்யாறு அடுத்த பெரும்பாலை, நவீனா தேவிகாபுரம் அடுத்த எதப்பட்டு புதூர், ஜீவா நாடக மன்றம் சோளிங்கர் அடுத்த வெங்குப்பட்டு காலனி, குரு நாடக மன்றம் மேல் சித்தாமூர், துளசி நாடக மன்றம் அரக்கோணம் கீழ்கண்டிகை, நந்தினி நாடக மன்றம் ஓச்சேரி தர்மநிதி, நந்தினி ஓச்சேரி அடுத்த தர்மநிதி, முத்தாலம்மன் காஞ்சிபுரம் அடுத்த ஓரிகை காந்தி நகர், ஜெயம் நாடக மன்றம் அரசங்குப்பம், சுமதி நாடக மன்றம் திருவண்ணாமலை தண்டராம்பட்டு அடுத்த மோத்தக்கல், பூவரசன் நாடக மன்றம் பெருங்களத்தூர், வாணி நாடக மன்றம் கலவை அடுத்த மேட்டுமுள்ளுவாடி, ஜெயலட்சுமி நாடக மன்றம் காஞ்சிபுரம் அடுத்த தாலிக்கால், சபரி நாடக மன்றம் பாகாயம் அடுத்த இடையஞ்சாத்து, வினிதா நாடக மன்றம் விழுப்புரம் அடுத்த சித்தேரிப்பட்டு, கலைதேவி நாடக மன்றம் அவலூர்பேட்டை அடுத்த தாழகுணம் இந்திரா நகர், பரணி நாடக மன்றம் காஞ்சிபுரம் அடுத்த தேன்பாக்கம். இன்னைக்கு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. ஆஹ் இன்னைக்கு வாய்ஸ் பதிவு இப்படிதான் போட்டிருக்கிறேன். ஏன்னா டைம் இல்லாத போது இந்த மாதிரி போட்டால் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.